இந்திய பாராளுமன்ற தேர்தல் மிக சமீபத்தில் இருக்குது. பிப்ரவரி முதல் வாரத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதிகள் வந்து தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படும். தூத்துக்குடி மாவட்டத்தை பாஜக குறிவைக்குது. ஏன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இந்த நாடார் சமுதாய ஓட்டுகளை கவர்வதற்கு பாஜக மிக கடுமையான பிரயத்தனம் செஞ்சிட்டு இருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் தற்போதைய எம்பியாக இருக்க பார்த்தீங்கன்னா கனிமொழி கருணாநிதி, இவர் திமுகவில் ஒரு மிக முக்கியமான ஒரு பவர் சென்டராக இருக்கிறாங்க. இவரை எதிர்த்து தெலுங்கானா ஆளுநரும் மற்றும் பாண்டிச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை களமிறக்கப்படுகிறார் அப்படிங்கிற செய்தியும் வருது. ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருந்தோம், தமிழிசை சவுந்தரராஜன் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் என்னவா இருக்குன்னா, அவர் வந்து தூத்துக்குடியில் தான் இறங்க போகிறார். ஏன்னா தூத்துக்குடி சரௌண்டில் இந்த நிறையா இந்த நாடார் சமுதாயத்துடைய ஓட்டுக்கள் இருக்குது. ஸோ இவரும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால ஈஸியாக இந்த நாடார் சமுதாயத்துடைய ஓட்டுகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லி பாஜக தலைமை திட்டமிடுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பாஜக 9 இடங்களை குறிவைக்கி இந்த 9 இடங்களும் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு திமுக அதிமுகவுக்கு தான் நேரடி போட்டி இருந்தது. தற்போது இந்த 9 இடங்களையும் பாஜக குறிவைப்பதற்கு என்ன காரணம்? இதற்கு முன்பு பாஜகவுடன் அதிமுக என்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சியின் மேல் ஏறி பாஜக சவாரி செய்தது. தற்போது பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் இந்த 9 தொகுதிகளையும் பாஜகவால் வென்றெடுக்க முடியுமா? அண்ணாமலை போடக்கூடிய கணக்கு வெற்றி கணக்காகுமா இல்லை தோல்வி கணக்கில் முடியுமா அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. இந்திய நாட்டுடைய பாராளுமன்ற தேர்தல் மிக சமீபத்தில் இருக்கு. பிப்ரவரி முதல் வாரத்தில் தேர்தல் ஆணையம் அதற்குண்டான தேதிகளை அறிவிக்க போது எல்லா கட்சியுமே அவங்களுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கும் பூத் கமிட்டிகளுக்கு எல்லாருக்குமே சுற்றறிக்கை கொடுத்தாச்சு. திமுகலேருந்து சாதாரண லெட்டர் பேடு கட்சிகள் வரை எல்லாமே அவங்க கட்சிகளுக்கு தொண்டர்களுக்கு வந்து சுற்றறிக்கை கொடுத்தாச்சு. எல்லாரும் களத்தில் இருந்து வேலை பாருங்கள், வேலையை தொடங்குங்கள் அப்படிங்கிற செய்தி வந்து கட்சி தொண்டர்களுக்கு போயிருச்சு. அவர்கள் முழு மூச்சாக இந்த பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து எல்லா கட்சி தொண்டர்களும் களத்தில் இறங்கி வேலையை செய்ய தொடங்குகிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தூத்துக்குடி ஒரு முக்கியமான தொகுதியாக இடம்பெறுகிறது. ஏனென்றால் இங்கு ஆல்ரெடி தூத்துக்குடியில் திமுகவை சேர்ந்த திரு கனிமொழி கருணாநிதி அவர்கள் அங்கே வந்து எம்பியாக இருக்கிறாங்க. இந்த தூத்துக்குடி பகுதியை பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வந்து இந்த நாடார் சமுதாய மக்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. இந்த பலசரக்கடைகள் அதெல்லாம் வந்து சென்னையில் மிகப்பெரிய அளவு நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த சரவணா ஸ்டோர்ஸ், பல்வேறு ஜெயச்சந்திரன் ஸ்டோர்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி திருச்செந்தூர் பகுதியை சார்ந்த மக்கள், பல்வேறு நாடார் சமுதாய மக்கள் இந்த ஊரில் தான் சென்னை போன்ற பெருநகரங்களில் தொழிலில் கொடி கட்டி பறக்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த தூத்துக்குடியை வந்து பாஜக எதற்காக குறிவைக்கிறது? மேலும் சமீபத்தில் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தில் இந்த தூத்துக்குடி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. வரலாறு காணாத மழை வெள்ளம் தூத்துக்குடி முழுவதுமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதற்கு ஆறுதலாக சமீபத்தில் நடந்த இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வின்ஃபாஸ்ட் என்ற வியட்நாம் நாட்டை சேர்ந்த கார் நிறுவனம் 16,000 கோடி மதிப்பில் தூத்துக்குடியில் ஒரு கார் தொழிற்சாலை, மின்சார வாகன கார் உற்பத்தியை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இது தென் மாவட்டத்திற்கு, அதாவது குறிப்பாக தூத்துக்குடி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த செய்தி பார்க்கப்படுது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மிகப்பெரிய கார் தொழிற்சாலையை தூத்துக்குடிக்கு திமுக அறிவிச்சிருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பாஜகவால் களமிறக்கக்கூடிய வேட்பாளர் பார்த்தீங்கன்னா திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்தான் போட்டியிட போகிறார் அப்படிங்கிற செய்தி வருது. மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, இந்த வேட்பாளர் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா வேட்பு மனு தாக்கல் செய்யக்கூடிய முந்தைய நாள் இரவு வரைக்கும் நிலையானதல்ல. கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுதான் நிலையானது. முந்தின நாள் இரவு வரை, கடைசி நிமிடம் வரை இது மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்கிறதை நம்ம இந்த நிகழ்ச்சியில் பதிவு பண்ணிக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். மேலும் கனிமொழியும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். கனிமொழி ஆரம்பத்திலிருந்தே 2019ஆம் ஆண்டில் எம்பி வேட்பாளருக்கு போட்டியிட்ட முதல் இதிலே அவங்க வந்து வெற்றி பெற்று மக்களவை தொகுதிக்கு எம்பியாக போயிட்டாங்க. தூத்துக்குடி சார்பாக எம்பியாக போயிட்டாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவங்க மிக கடுமையாக அவங்க தொகுதி மக்களுக்காக எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும், பொங்கல் விழா, கிறிஸ்துமஸ் விழா, எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும், ஒரு கல்வி ஆண்டு விழா நடந்தால் கூட அந்த இடத்தில் முதல் ஆளாக நிற்கக்கூடியவர் தான் திருமதி கனிமொழி அவர்கள். இவரை எதிர்த்து வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அங்கே வந்து போட்டியிடுவார். அதனால் அவர் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா கனிமொழி அங்கே ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அந்த ஸ்டெர்லைட்டில் நடக்கக்கூடிய போராட்டம், அந்த பிரச்சனைகளாகட்டும், அதற்காக மக்களுக்காக நின்று மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்தவர். அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அங்கு நின்று அவர்களுக்காக போராடி மிகப்பெரிய அளவில் குரல் கொடுத்தவர். மேலும் இந்த கூடன்குளம் இந்த அணுமிலை எதிர்க்காகவும் அவர் கடுமையாக குரல் கொடுத்தவர் தான் இந்த கனிமொழி அவர்கள். இப்பேற்பட்ட சூழலில் கனிமொழியும் தமிழிசையும் அங்கு வந்து மோதப்போகிறார்கள். இருவருடைய தந்தையாருமே இந்த திராவிட பாரம்பரியத்தை சார்ந்தவர். குமரி அனந்தனும் சரி, கனிமொழியுடைய தகப்பனார் முத்தமிழறிஞர் கலைஞரும் சரி, திராவிட பாரம்பரியத்தில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஈடுபாடு கொண்டவர்கள். ஸோ இப்பேற்பட்டவருடைய வாரிசில் இரண்டும் வந்து தூத்துக்குடியில் நேரடியாக மோதுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மோதினால் யார் ஜெயிப்பால், போட்டியிட்டால் யார் ஜெயிப்பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி மிக ஆழமாக திமுகவில், அதாவது குறிப்பாக தூத்துக்குடி தொகுதியில் வந்து கால் ஊன்றியிருக்கிறார். அவர் மக்கள் மத்தியில் மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கிறார். குறிப்பாக இந்த வெள்ள நிவாரணம், தூத்துக்குடியில் நடைபெற்ற இந்த வெள்ளத்தின் போது மிக துரித கதியில் செயல்பட்டு பல்வேறு மீட்பு பணிகள் நேரடியாக சென்று உணவுப் பொருட்கள் வாங்குதல், நிவாரணப் பொருட்கள் மிக வேகமாக செயல்பட்டு மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி தான் கள நிலவரத்தில் இருக்கு. மேலும் தெலுங்கானா ஆளுநராக இருக்கக்கூடிய திரு தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்த்து போட்டியிட்டால் வெற்றி பெறுவாரா, அதற்கு அவர் கட்சி எடுக்கக்கூடிய அந்த யுக்திகள் என்ன, பிரச்சார யுக்திகள் என்ன, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்ல போறாங்க போன்ற பல்வேறு ஃபேக்டர்ஸ்லாம் அதில் இருக்கு. இது எல்லாம் தான் சேர்ந்து ஒரு வேட்பாளரை வெற்றி பெற செய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் இந்த இரண்டு வேட்பாளருக்குமே இருக்கக்கூடிய பொதுவான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பேருமே ஒரு மாபெரும் கட்சியை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு பொதுவாக இவர்கள் இரண்டு பேரும் அங்கே போட்டியிடுவதற்கு மிக முக்கிய காரணம், இருவரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த பகுதியை சுற்றி அளவிற்கு அதிகமான நாடார் ஓட்டுகள் இருக்கு. அதை கொத்தாக அள்ளுவதற்கு இரண்டு கட்சிகளுமே முயற்சிக்கின்றன. தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை 9 தொகுதிகளை தமிழகத்தில் குறிவைத்துட்டு இருக்கார். அந்த 9 தொகுதிகள் என்னென்ன, அந்த 9 தொகுதிகளும் அவரால் வெற்றி பெற முடியுமா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு அதிமுக என்ற மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கட்சி இருந்தது. அந்த கட்சியுடைய முதுகில் ஏறி பாஜக சவாரி செய்து நியர்பை அந்த கணிசமான இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் அப்படிங்கிற அந்த ஓட்டுகளை எல்லாம் பெற்றார்கள். இந்த இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் இந்த ஓட்டுகளை பெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுக என்ற கட்சி. பூத் அடிப்படையில் அந்த கட்சி மிகவும் ஒரு வலிமையான கட்சி. ஸோ அதனால்தான் ஒரு பாஜகவிற்கு அந்த இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் அப்படிங்கிற வாக்கு அடிப்படையில் சில இடங்கள்ல அவங்க வந்து நெருங்கி நின்னாங்க. ஸோ தனித்து பாஜக போட்டியிட்டு இத்தனை வாக்கு சதவீதங்களை பெறவில்லை. அதிமுக என்ற ஒரு கட்சியின் மீது சவாரி செய்துதான் அவர்கள் வந்து இந்த ஓட்டுகளை பெற்றிருக்கிறார்கள். நம்ம இதை பதிவு பண்ணிக்கிறோம். பாஜக 9 தொகுதிகளில் போட்டியிடுது. பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து அங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த தொகுதியில் மிகவும் வேகமாக செயல்பட்டு கொண்டு இருக்காங்க. பட் ஆனால் மக்கள் மத்தியில் என்ன ஒரு தகவல் இருக்குன்னா, இவர்கள் இன்னும் துரிதமாக செயல்படலாம், மக்கள் மத்தியில் இவர் இன்னும் சென்றடையவில்லை அப்படிங்கிற செய்திகளை வந்து பாஜக பரப்பிக்கிட்டு இருக்கிறதாக திமுக சகோதரர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யார் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் திரு எஸ்ஜி சூர்யா அவர்கள் போட்டியிடுவதற்கு மிக பெரிய அளவிலான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் வந்து திரு கரு நாகராஜன், பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திரு கரு நாகராஜன் அவர்களும் அங்கே போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக இரண்டாவது தொகுதியாக நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா நீலகிரி தொகுதி. இந்த நீலகிரி தொகுதியில் தற்போது திமுகவுடைய ஆ ராசா அவர்கள் எம்பியாக இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆ ராசா வந்து அதே செய்திகளைத்தான் மக்களிடையே பாஜக பரப்புவதாக சொல்கிறார். அதாவது ஆ ராசா இன்னும் மக்களிடம் நெருங்கி செல்லவில்லை, அங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. இதனால் வந்து திரு ராசா அவர்கள் வந்து வேறு தொகுதியில் கூட போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இந்த தொகுதியில் இப்போது வரைக்கும் ஆ ராசா இருக்கிறார். ஆ ராசாவை எதிர்த்து திரு எல் முருகன், தற்போது மத்திய ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய இணையமைச்சராக இருக்கக்கூடிய திரு எல் முருகன் அவர்கள் அங்கே போட்டியிட வாய்ப்பு இருக்கு. அவர் இதற்கு முன்பாகவே தன்னுடைய பணிகளை துவக்கிவிட்டார். பல கிட்டத்தட்ட 1.5-2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திரு எல் முருகன் அவர்கள் தனது பணியினை நீலகிரி தொகுதியில் துவக்கிவிட்டார் அப்படிங்கிற செய்திகள் வருது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா வேலூர் தொகுதி. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய துரைமுருகனுடைய மகன் திரு கதிரானந்த் அவர்கள் எம்பியாக இருக்காங்க. இவர் இதற்கு முன்பு 2019 எதிர்த்து போட்டியிட்டார் ஏசி சண்முகம், புதிய நீதி கட்சிக்குடைய தலைவர் திரு ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிட்டார். மிகவும் குறைந்த ஓட்டுகளில் தான் திரு ஏசி சண்முகம் அவர்கள் தோல்வியடைந்தார். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் இருந்தது திரும்பவும் நான் பதிவு பண்ணுறேன் அதிமுக என்ற ஒரு சக்தி வாய்ந்த கட்சி. ஸோ இதனால் இவர்கள் மிகவும் நெருக்கமாக கதிரானந்த் கூட வந்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசி நேர முடிவுகள் கூட இழுபறியாக சென்று கொண்டிருந்தது. ஸோ தற்போது கதிரானந்த் அவர்கள் இருக்கிறார். மேலும் இங்கு யார் பாஜக சார்பில் போட்டியிட வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்த்தியாயினி அவர்கள். இவர்கள் வந்து திமுகவிலிருந்து பிரிந்து வந்து தற்போது பாஜகவில் இருக்கிறார். இவர் அங்கு போட்டியிட அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரம் பாஜகவிற்கு ஒரு மிக முக்கியமான தொகுதி. எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து மோடி போட்டியிட போறாரு, மோடிக்கு போட்டியிட்டது முடிவாயிருச்சு அப்படிங்கிற வதந்திகள்லாம் நிறைய கிளம்பிக்கிட்டு இருக்கு. ராமநாதபுரம் மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இது வந்து ஒரு இந்து மத வழிபாட்டு தலமாகவும் இருக்கு. மேலும் கடைசி பகுதி, இந்தியாவுடைய கடைசி வால்முனை தான் ராமநாதபுரம் கடல். அந்த அரிச்சல் முனைக்கெல்லாம் அவங்க வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய செய்தியாக பார்க்கப்படுது. இந்த ராமநாதபுரத்தில் வந்து பாஜக இது ஒரு மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரு கருப்பு முருகானந்தம் அவர்கள் வந்து பாஜக சார்பில் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை என்றால் இந்த தொகுதி வந்து கூட்டணி கட்சிகளுக்காகவும் பிரித்து கொடுக்கிறதுக்கும் பாஜக சார்பில் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவதாக கன்னியாகுமரி தொகுதி. இதுவும் பாஜகவிற்கு மிக முக்கியமான தொகுதி. பல தடவை இந்த தொகுதிகளில் பாஜக வென்றிருக்கு. சட்டமன்ற தேர்தலையும் சரி பாராளுமன்ற தொகுதியிலையும் வென்றிருக்கு. இந்த தேர்தலையும் பாஜக இந்த கன்னியாகுமரி தொகுதியை குறி வச்சிருக்காங்க. தற்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரு விஜய் வசந்த் அவர்கள் இருக்கிறாங்க. முன்னாள் காங்கிரஸ் மறைந்த வசந்த் அன்கோவுடைய தலைவர் திரு வசந்த் அவர்களுடைய மகன் திரு விஜய் வசந்த் அவர்கள் தான் காங்கிரஸ் சார்பில் இந்த இடைத்தேர்தல் அவருடைய மறைவுக்கு பிறகு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு தற்போது அங்கு கன்னியாகுமரி தொகுதியுடைய எம்பியாக இருக்கிறார். இவர் மீது கலவையான விமர்சனங்கள் தான் இருக்கு. ஏன்னா இவர் வந்து தொகுதியில் எந்த விதத்திலுமே ஒரு ஈடுபாடு காட்டலை. ஓப்பனாக சொன்னால் தென் மாவட்டத்தை சார்ந்ததுன்னு என்பதனால் நானும் சொல்கிறேன். அங்குள்ள மக்கள்கிட்ட பேசும்போது, அங்குள்ள தலைவர்கள்ட்ட பேசியிருக்கும்போது வந்த தகவல் என்னென்னா, அவர் மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட ஒட்டலை, ஜெல்லாகலை, எம்பிங்கிற அளவுக்கு பேருக்கு இருக்கார், எந்த செயல்பாடுகளும் இல்லை அப்படிங்கிறது மிக பட்டவர்த்தனமாக தெரியுது. அந்த இடத்துல காங்கிரஸுடைய பேர் அந்த தொகுதியில் தற்போதைய நிலைமையில கொஞ்சம் சந்தேகம் தான். காங்கிரஸ் சார்பில் யார் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். இந்த தொகுதியை தற்போது பாஜக குறிவைக்கிறது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய திரு பொன்னார் என்று மக்களால் செல்லமாக அழைக்கக்கூடிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் மீண்டும் அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற மிக அதிக வாய்ப்பு இருக்கு. பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அங்கே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் தற்போது இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி திரு விஜய் வசந்த் அவர்கள் மிகப்பெரிய அளவில் செயலாற்றலை, மக்களிடம் சென்று சேரலை, அவர் இன்னும் அவர் வேகமாக செயல்படணும் அப்படிங்கிற செய்திகள் தான் வருது. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகவும் ஒரு கணிப்புடன் மிகவும் ஒரு இலக்கு நோக்கி மக்களை நோக்கி பயணித்தார் என்றால் சரியான வாக்குறுதிகள், அந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவை, வேலை வாய்ப்பிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி என்ன தேவை, அந்த மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன தேவை, அதெல்லாம் கால்குலேட் பண்ணி சரியாக ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார் என்றால் மிக ஈஸியாக அவர் கன்னியாகுமரி தொகுதியில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்து கணிப்பாக இருக்குது. அரசியல் கூர்நோக்கர்களும் அதைத்தான் சொல்றாங்க. கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் பாஜகவிற்கு மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த கொங்கு மண்டலத்தை பாஜக மிக கடுமையாக கூர்நோக்கிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த மண்டலத்தை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன், சிபி ராதாகிருஷ்ணன் போன்ற மிகப்பெரிய பாஜகவுடைய ஆளுமைகள்லாம் அந்த பகுதியை சார்ந்தவர்கள் தான். இதனால் பாஜக கொங்கு மண்டலத்தை மிக கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணாமலை தான் போட்டியிட போகிறார் அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது. ஆனால் சமீபத்தில் பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அதை மறுத்து விட்டார். நான் அங்கே போட்டி போடவில்லை. இந்த இதில் பார்த்தீங்கன்னா திரு ஏபி முருகானந்தம் அவருக்கு வந்து திரு ஏபி முருகானந்தம் அவர்களுக்கு அங்கு போட்டியிடுவதற்கு மிக அளவுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஈரோடு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தொகுதி. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இணைந்த தொகுதி அப்படின்னே சொல்லலாம். கோவை, ஈரோடு எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ட்வின் சிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நெசவு தொழிலாளர்கள் மற்றும் பல்வேறு தரப்பட்ட மக்கள் அங்கே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு செயல் இருந்தாலும் சரி, ஈரோட்டை தொடர்பு படுத்தியே தான் பாஜகவுடைய அந்த செயல்கள் எல்லாமே அமைந்து கொண்டிருக்கும். இங்கே யார் போட்டி போட போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு KP Ramalingam அவர் தான் வந்து அங்கே போட்டி போட போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, அவர் நாமக்கல் தொகுதியில் கூட போட்டியிட வாய்ப்பு இருக்கு திரு KP Muruganandam அவர்கள் அப்படிங்கிற செய்தி வருது. மேலும் அவர் போட்டியிடலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா திரு ஜி நாகராஜ் அவர்கள் வந்து அங்கு போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. சிவகங்கை இது ஒரு மிக முக்கியமான தொகுதி. சிவகங்கை அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது திரு ஹெச் ராஜா அவர்கள். ஹெச் ராஜாவுடைய தொகுதி அப்படின்னே சொல்லலாம். திரு ஹெச் ராஜா அவர்கள் போட்டியிட மிக அதிக வாய்ப்பு இருக்கு. பட் ஆனால் வெற்றி வாய்ப்புகள் எப்படி அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த சிவகங்கை தொகுதியில் கண்டிப்பாக போட்டியிட போகிறது ஒன்று பி சிதம்பரமாக இருக்கும், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த, இல்லை என்றால் அவருடைய மகனாக இருக்கும். ஸோ இவர்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டு லீடராக இருக்காங்க காங்கிரஸில். அவர்கள் வந்து அந்த பகுதியில் கணிசமாக அந்த வாக்குகளை பெறக்கூடியவர்களாக இருக்காங்க. இவர்களை எதிர்த்து ஹெச் ராஜாவால் போட்டியிட்டு ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை ஹெச் ராஜா அங்கு போட்டியிட இல்லை என்றால் கூட்டணி கட்சியை சார்ந்த திரு வின் டிவி தேவநாதன் யாதவ் அங்கே போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்தால் திரு டிடிவி தினகரனுக்கு கூட அந்த சிவகங்கை தொகுதியை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு செய்திகள் வருது. ஸோ எது என்னவாக இருந்தாலும் இந்த 9 தொகுதியில் யார் போட்டியிட போறா அப்படிங்கிற ஒரு உத்தேச பட்டியலை நாம நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கு முந்தைய நாள் இரவு வரை, அதற்கு முந்தைய நொடி வரை வேட்பாளருடைய பெயர் மாறுவதற்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்கு. கட்சி தலைமையும் மாநில தலைமையும் என்ன முடிவெடுக்கோ அதே தான் இறுதியான முடிவு. நாம் சொன்ன இந்த பெயர்கள் எல்லாம் கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டவை அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். பட் நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னா, பாஜக இதற்கு முன்பு அதிமுக என்ற ஒரு கட்சியுடைய கூட்டணியில் இருந்தது. அந்த கட்சி பூத் அளவிலும் மாநில அளவிலும் மிகவும் பிரசித்தி பெற்ற கட்சி. அதிமுக அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அதை போய் வந்து ஒரு ப்ராபகண்டா பண்ணணும் அவசியம் இல்லை. அந்த கட்சியின் முதுகில் ஏறி சவாரி செய்தது இதுவரைக்கும். இப்பொழுதுதான் உண்மையான சுயரூபம் என்ன அப்படின்னு தெரிய போகுது. ஏன்னா அதிமுக கூட்டணியிலிருந்து விலகிருச்சு. இந்த சூழல்ல பாஜகவுடைய மாநில தலைமை குறிவைத்திருக்கு. என்னுடைய கருத்து என்னன்னா, போன தேர்தலில் இவங்க 2வது இடம் 3வது இடம் இந்த 9 இடங்கள்ல பிடிச்சிருந்தாலும், தொகுதிகளில் பிடிச்சிருந்தாலும் தற்போது அதிமுக இல்லை.
அதிமுக இருக்கும்போது இவங்க இரண்டாவது இடம் மூன்றாவது இடத்துல வந்திருக்கலாம். இப்போ அதிமுக இல்லாத சூழ்நிலையில் பழைய டேட்டாவை வைத்து நாம் அதிமுக கூட்டணி இருக்கும்போது இவ்வளோ இரண்டாவது இடம் மூன்றாவது வைக்கணும், ஸோ இப்பொழுது நாம் தனியாக போட்டிட்டால் இது வந்து முதலிடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது, வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கட்சி தலைமை கருதினால் அது வந்து ஒரு ரியாலிட்டியாக இருக்குமா? அது வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கான ஒரு சரியான கணக்காக ஒரு ஃபார்முலாவாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கிறது. பட் ஆனாலும் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த பழமொழி. ஸோ பாஜகவுடைய வெற்றிக்கு மிக முக்கியமாக இருக்க பார்த்தீங்கன்னா அவருடைய தேர்தல் வாக்குறுதிகள், அந்த தொகுதிகளில் அவங்க என்ன ஒரு அஸ்திரங்களை பயன்படுத்த போகிறாங்க, அரசியல் அஸ்திரங்கள், வாக்குறுதிகள், அவங்களுடைய என்னென்ற அந்த வாக்குறுதிகளை எல்லாம் மக்களுக்கு கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ வேட்பாளர்கள் எந்த மாதிரியான பலம் வாய்ந்த வேட்பாளர்களை நிறுத்தப் போகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த 9 பேருடைய இந்த பெயர் பட்டியல் கடைசி நிமிட மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.